இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 72 நாம் தியானிக்கப் போகிறோம். இச்சங்கீதம் சாலமோன் மற்றும் மேசியாவை பற்றியதாக இருக்கலாம். என்றாலும் சங்கீதம் 72:20 உள்ள தாவீதை பற்றிய வரிகள் தாவீதின் சங்கீதமாகவும் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சாலமோனின் சங்கீதங்களின் புஸ்தகம் 2 42 மற்றும் 72 தொகுத்து தாவீதின் சங்கீதத்தின் கலவையாக இது தொகுக்கப்பட்டிருக்கலாம். இச்சங்கீதம் வரப்போகிற மேசியாவாகிய ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவை குறிக்கிறது. கிங் ஆஃப் கிங்ஸ் என்று நாம் சொல்ல முடியும். இதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலும் மற்றும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 60, 61, 62 ஆகிய அதிகாரங்களிலும் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இச்சங்கீதத்தை இரண்டு பிரிவுகளாக நாம் பிரிக்க முடியும். முதலாவது பிரிவிலே ஒரு ராஜாவுக்கான பிரார்த்தனை. முதலாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 1-4 வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது ஞானத்திற்கான ராஜாவின் பிரார்த்தனை என்று நாம் தலையங்கம் இட்டுக்கொள்ள முடியும். தேவனே, நீர் ஒருவரே நியாயம் தீர்ப்பு செய்கிறவர், உம்முடைய நீதியை அருளி செய்யும். ஆண்டவரே, பூமியில் உள்ள ஜனங்களையும் ஏழைகளையும் விசாரிக்கிறவர். அவரது ஆளுகையில் பூமி எங்கும் சமாதானமும் நல்ல விளைச்சலும் நிறைந்திருக்கும். அது மாத்திரமல்ல, சிறுமையானவர்களை அவர் விசாரித்து நியாயம் செய்கிறார். ஏழைகளுக்கு தீங்கு செய்கிறவர்களை அவர் நொறுக்குவார் என்ற வார்த்தையை நாம் முதலாவது பகுதியிலே அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 5 முதல் 7 வரை நாம் தியானிக்கின்ற பொழுது, ஆண்டவரது அரசாட்சியில் ஆசீர்வாதங்கள் உண்டு, ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்திருப்பார்கள், ராஜாதி ராஜா இறங்கி வருவார், அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான், சமாதானம் பூமி எங்கும் தங்கியிருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
இன்றைய நாட்களை பார்க்கின்ற பொழுது எல்லா ராஜ்யங்களிலும் கலக்கங்களும் ஒருவேளை குறைவுகளும் தங்களை மாத்திரம் வலைப்படுத்தி கொள்ளுகிற காட்சிகளையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ராஜாதி ராஜா அரசாட்சி செய்கின்ற பொழுது எங்கும் செழிப்பும் சமாதானமும் இருக்கும். இந்த சங்கீதத்தின் இரண்டாவது பிரிவிலே ஆண்டவரே மிகப்பெரிய ராஜா. இரண்டாவது பிரிவு முதலாவதிலே வசனம் 8 முதல் 11 வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது வரப்போகிற ராஜாவின் ஆட்சியை பூமி எதிர்பார்க்கிறது. ஆண்டவரே பூமியின் முழுவதும் அரசாளுவார். பூமியின் மீதெங்கும் அவரை வணங்குவார்கள். அவரது சத்துருக்கள் மண்ணை நக்குவார்கள். அனைத்து ராஜாக்களும் ஆண்டவருக்கு காணிக்கைகளையும் வெகுமானங்களையும் கொண்டு வருவார்கள். சகல ராஜாக்களும் சகல ஜாதிகளும் ஆண்டவரை சேவிக்கும் என்பதை இந்த சங்கீதத்திலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 12, 13, 14 நாம் தியானிக்கின்ற பொழுது மேசியாவின் கருணையான ஆட்சி, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவர்களையும் அவர் விடுவிப்பார், பலவீனரை பலப்படுத்துவார், எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார், கொடுமையானவர்களை கைக்கும் வஞ்சவர்களின் கைக்கும் தப்பு வைப்பார், அவர் ஏழைகளை பாதுகாப்பார். இன்றைய நம்முடைய மத்திய அரசாங்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது மேக்ரோ எக்கனாமிக், மைக்ரோ எக்கனாமிக் என்ற ரெண்டு டேர்ம்ஸ் உண்டு. இதில் மேக்ரோ எக்கனாமிக்கை உடையவர்கள் 20% பெரும் பணக்காரர்கள். அவர்களை மாத்திரம் பத்திரமாய் கவனித்து கொண்டிருக்கிற மோடி அரசாங்கத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். மற்ற மக்கள் எல்லாம் மிகவும் கஷ்டப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் மேசியாவின் ஆட்சியிலே அப்படி இல்லை. ஏழைகள் விசாரிக்கப்படுவார்கள், பலவீனர்கள் பலப்படுத்தப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, சிறுமையானவர்களை ஆண்டவர் விசாரித்து நன்மைகளை கொடுப்பார். மூன்றாவதாக இரண்டாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் 15, 16, 17 நாம் தியானிக்கின்ற பொழுது வரப்போகிற ராஜாவின் மேன்மை, அவர் ராஜாவாக வீற்றிருப்பார், சேபாவின் பொன் அவருக்கு கொடுக்கப்படும், இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும், ஆண்டவர் ஒருவரே எந்நாளும் ஸ்தோத்திரிக்கப்படுவார், அவரது ஆட்சியில் ஜனங்கள் செழித்தோங்குவார்கள், அவருடைய நாமம் பூமி எங்கும் மேலான நாமம் என்னென்றைக்கும் நிலைத்திருக்கும். வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்ற வார்த்தை அந்த நாட்களிலே நிலைநாட்டப்படும். ஜனங்கள் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பூமியில் உள்ள எல்லா ஜனங்களும் அவரை வாழ்த்துவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது பிரிவிலே கடைசியாக நான்காவதாக வசனம் 18 மற்றும் 19 நாம் தியானிக்கின்ற பொழுது துதியின் மேல் உள்ள நம்பிக்கை.
வசனம் சொல்லுகிறது சங்கீதம் 22:3, துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். துதியின் மேல் நம்பிக்கை. இஸ்ரவேலின் தேவனானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவரே அதிசயங்களை செய்கிறவர். அவரே மகிமை பொருந்திய நாமத்திற்கு என்னென்னைக்கும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். பூமி முழுவதும் ஆண்டவரின் மகிமையால் நிறைந்திருக்கும் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் 72 நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே அவர் பூமி எங்கும் அரசாளுவார், அவருடைய எல்லை எங்கும் தீங்கு செய்வார் ஒருவரும் இல்லை. அவர்கள் செழித்தோங்குவார்கள், ஏழைகள் பாதுகாக்கப்படுவார்கள், ஏழைகளுக்கு நன்மைகள் திரளாய் செய்யப்படும். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய நாமம் பூமி எங்கும் உயர்ந்திருக்கும். எல்லா ராஜாக்களும் ஆண்டவராகிய தேவனுக்கு காணிக்கை கொண்டு வருவார்கள். எனவே நாம் ராஜாதி ராஜாவாம் இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவரே ஆளுகை செய்கிறவர், அவரே அமைதியையும் சமாதானத்தையும் செழிப்பையும் ஆளுகையும் உடையவர். ஆமீன். இயேசுவே வாரும் என்று அழைக்கக்கூடிய அந்த கிருபையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்காக பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவோம். கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். அவருடைய இரண்டாம் வருகையை எதிர்நோக்கி காத்திருப்போம். கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். ஆமீன், ஆமீன்.